அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel Al Jannah Tamil. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நானும் நலமாக இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கசர் தொழுகையினுடைய சட்டத்தை தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் நம்ம ஏதாச்சும் ஒரு பயணத்தில் இருப்போம். அந்த பயணத்தில் நம்ம இருக்கும்போது அந்த பயணிகளான நம்ம நம்முடைய தொழுகையை எப்படி தொழுகணும் பயணத்தில் இருக்கிறப்ப அப்படின்ற அந்த முறை தெரிஞ்சாதான் நம்ம பயணத்தில் இருக்கிறப்ப அதன்படி நம்ம தொழுக முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்பாக நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். முதல்ல இந்த கஸ்ர் என்ற வார்த்தைக்கு மீனிங் என்ன அப்படின்னா சுருக்கி தொழு சுருக்குவது அப்படின்றது தான் மீனிங். இந்த கஸ்ர் அப்படின்ற வார்த்தைக்கு சுருக்குவது அப்படின்றது தான் மீனிங். இந்த கஸ்ர் தொழுகைனா என்ன அப்படின்னா, பயணிகள் ஏதாச்சும் ஒரு பயணத்தில் போய்கிட்டு இருக்கிறப்ப நான்கு ரக்காத் தொழக்கூடிய தொழுகைகளை இரண்டு ரக்காத்துகளாக குறைத்து சுருக்கி தொழுவதற்கு பெயர் தான் கஸ்ர் தொழுகை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? பயணிகள் ஒரு பயணத்தில் போயிட்டுருக்கிறப்ப நான்கு ரக்காத் தொழக்கூடிய தொழுகையை இரண்டு ரக்காத்துகளாக சுருக்கி தொழுவதற்கு பெயர் தான் கசர் தொழுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தை இறக்கியிருக்கான். இந்த கசர் தொழுகை என்பது நம்ம எதற்காக தொழுகணும் அப்படின்றத பற்றி அந்த குர்ஆன் வசனத்தில் இருக்குது. அது என்ன குர்ஆன் வசனம் அப்படின்னா, அல்லாஹ் வந்து நான்காவது அத்தியாயத்தில் நூற்றி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கான், நீங்கள் பூமியில் பயணித்தால் நிராகரித்தவர்கள் உங்களை தாக்கி விடுவார்கள் என்று பயந்தால் தொழுகையை நீங்கள் சுருக்குவது உங்கள் மீது குற்றமில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்போ நம்ம எதற்காக தொழுகையை சுருக்கி தொழுகிறதுல குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இங்கே சொல்லியிருக்கான் அப்படின்னா, நம்ம ஏதாச்சும் ஒரு பயணத்தில் போகிறோம், அங்கே எதிரிகள் நம்மளை தாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பயந்தோம் அப்படின்னா அந்த தொழுகைகளை நீங்கள் சுருக்கி தொழுகிறதுல குற்றம் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்போ எதிரிகள் நம்மளை தாக்க வரல, நம்ம அச்சமில்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். அப்போ நம்ம பயணத்தில் போகிறோம், நம்மளுக்கு எந்த விதமான ஆபத்துகளுமே இல்லை. அப்பையும் நம்ம வந்து பயணத்தினுடைய தொழுகையை சுருக்கி தொழுவணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்கும் வரும், சரிங்களா? ஏன்னா அல்லாஹ் வந்து இதில் என்ன சொல்லியிருக்கான், நிராகரித்தவர்கள் உங்களை தாக்கி விடுவார்கள் என்று நீங்கள் பயந்தால் அந்த தொழுகைகளை நீங்கள் சுருக்கி தொழுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம போகிற இடத்துல நம்மளுக்கு எந்த விதமான ஆபத்துக்கள் ஆபத்துகளும் எதிரிகளும் இல்லை. அப்போ நம்ம அந்த பயண தொழுகையை சுருக்கி நம்ம தொழுகணுமா அப்படின்ற ஒரு டவுட் நம்ம எல்லாருக்கும் வரும். இதை பற்றி தான் ஒரு ஹதீஸ் இருக்குது. இதில் எக்லா இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இந்த வசனத்தை அப்படியே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஓதி காமிக்கிறாங்க.
என்ன வசனம்? நீங்கள் பூமியில் பயணித்தால் நிராகரித்தவர்கள் உங்களை தாக்கி விடுவார்கள் என்று நீங்கள் பயந்தால் தொழுகையை நீங்கள் சுருக்கி கொண்டு தொழுவது உங்கள் மீது குற்றமில்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து இந்த வசனத்தை இறக்கியிருக்கான். ஆனால் இப்போ நம்ம அச்சம் இல்லாமல் தானே இருக்கிறோம். அந்த நேரத்துலையும் நம்ம பயணத்தில் இருக்கிறப்ப தொழுகைகளை சுருக்கி தொழுவணுமா அப்படின்னு சொல்லிட்டு உமர் இப்னு அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நீ எதை பற்றி ஆச்சரியப்பட்டியோ அதை பற்றி நானும் ஆச்சரியப்பட்டிருக்கேன். அதனால் இதை பற்றி நான் ரசூல்லாட்ட கேட்டேன். அதற்கு ரசூல்லா சொன்னாங்க, இது அல்லாஹ் வந்து உங்களுக்கு வழங்கிய ஒரு தர்மம், ஆகவே அவனுடைய இந்த தர்மத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஹதீஸ்லேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்ம பயணம் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டாலே நம்மளுக்கு ஆபத்து வந்தாலும் சரி, நமக்கு ஆபத்து இல்லைனாலும் சரி, நம்ம பயணத்தில் இருந்தாலே நம்மளுக்கு அந்த கசர் தொழுகை என்பது கடமையாகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆக இப்போ நம்ம பயணத்தில் நான்கு ரக்காத் தொழுகக்கூடிய தொழுகைகளை இரண்டு ரக்காத்தாக குறைத்து தொழுகிறோம். அது ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம பயணத்தில் இருக்கிறப்ப நஃபீல் தொழுகைகளை தொழுகலாமா அப்படின்ற ஒரு டவுட் நம்மள நிறைய பேருக்கு வரும். இன்ஷா அல்லாஹ் தொழுகலாமா கூடாதா அப்படின்றத நம்ம ஒரு ஹதீஸ் மூலமாக தெரிஞ்சுக்குவோம். ஹப்ஸ் இப்னு ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் மக்காவுக்கு போகிற வழியில் இப்னு உமர் அவங்க கூட இருந்தேன். இப்னு உமர்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் கூட நான் இருந்திருக்கேன். அப்போ அவங்க எங்களுக்கு லுஹர் தொழுகையை ரெண்டு ரக்காத்தா தொலை வச்சாங்க. தொழுக வச்சுட்டு பிறகு எங்களை அவங்க ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே எங்களுக்கு தங்கும் இடத்துல எங்களை அமர வச்சாங்க. அப்போ எங்களுக்கு பின்னாடி ஒரு சிலர் நின்று தொழுதுகிட்டு இருக்கதை அவங்க பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இவங்க என்ன தொழுகையில் தொழுகுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இவங்க நஃபீலான தொழுகைகளை தொழுகுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து ரசுல்லா கூட பயணம் செஞ்சுருக்கேன். அவங்க அல்லாஹ் வந்து அவங்களுடைய உயிரை கைப்பற்ற வரைக்கும் அவங்க இரு பயணத்தில் ரெண்டு ரக்காத்துக்கு மேலே தொழுததே கிடையாது. இன்னும் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூடயும் நான் பயணத்தில் இருந்திருக்கேன். அவங்கள அல்லாஹ் உயிர் கைப்பற்றக்கூடிய வரைக்கும் அவங்க பயணத்தில் இரண்டு ரக்காத்துக்கு மேலே அவங்க தொழுதது கிடையாது. இன்னும் உமர் ரலியல்லாஹு அவங்க கூடயும் நான் இருந்திருக்கேன். அவங்களும் பயணத்தில் ரெண்டு ரக்காத்துக்கு மேலே தொழுதது கிடையாது. பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூடயும் நான் பயணத்தில் இருந்திருக்கேன். அவங்களும் தன்னுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றக்கூடிய வரைக்கும் அவங்க பயணத்தில் இரண்டு ரக்காத்துக்கு மேலே வேறு எதுவும் நஃபீலான தொழுகைகளை தொழுதது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஹதீஸ்லேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம பயணம் சொல்லி போயிட்டாலே நம்மளுக்கு அந்த இரண்டு ரக்காத் கஸ்ர் தொழுகை மட்டும்தான் கடமையாக இருக்குது. அதை தவிர்த்து நம்ம உபரியான நஃபில் தொழுகைகள் தொழக்கூடாது. அப்படி வந்து எந்த ஒரு ஹலீஃபாக்களுமே அப்படி தொழுதது கிடையாது. இரண்டு ரக்காத் மட்டுமே தொழக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அதனால் நம்மளும் பயணத்துக்கு போனோம் அப்படின்னா கஸ்ருடைய இரண்டு ரக்காத்துகளை தொழுகணும். அதற்கு மேலாக நஃபீலான தொழுகைகள் எதுவுமே வந்துட்டு நம்ம தொழுகக்கூடாதுன்றதை இந்த ஹதீஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக எந்தெந்த தொழுகைகளை நம்ம பயணத்தில் இருக்கிறப்ப சுருக்கி தொழணும், அதாவது நம்ம பயணத்தில் இருக்கிறப்ப எந்தெந்த நேர தொழுகைகளை சுருக்கி தொழணும் அப்படின்ற ஒரு டவுட் எல்லாருக்கும் இருக்கும். எந்தெந்த நேர தொழுகைகளை நம்ம சுருக்கி தொழுவணும் அப்படின்னா லுஹர், அசர், இஷா இந்த மூன்று நேர தொழுகைகளையுமே நம்ம இரண்டு ரக்காத்தாக சுருக்கி தொழணும். ஏன்னா இந்த மூன்று நேர தொழுகைகளுமே நம்ம நான்கு நான்கு ரக்காத்துகளாக நம்ம தொழுகிறோம். லுஹர் தொழுகையை நம்ம நான்கு ரக்காத்தாக தொழுகிறோம், அதை இரண்டு ரக்காத்தாக நம்ம சுருக்கி தொழுவணும். அசர் தொழுகையையும் நம்ம நான்கு ரக்காத்தாக தொழக்கூடிய அந்த தொழுகையை இரண்டு ரக்காத்துகளாக சுருக்கி தொழணும். இஷாவுடைய அந்த தொழுகை நான்கு ரக்காத்தா தொழக்கூடிய அந்த தொழுகையையும் நம்ம இரண்டு ரக்காத்துகளாக சுருக்கி தொழணும். மஹ்ரிப்புடைய தொழுகையையும் சுபுஹுடைய தொழுகையையும் நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே தொழுவணும், அதை நம்ம சுருக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்ததாக இது வந்து அடுத்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு டவுட் என்ன அப்படின்னா, தொழுகையை நம்ம சுருக்கி தொழுகிறதுக்கு நம்ம பயணம் எவ்வளவு தூரம் போயிருந்தால் நம்ம தொழுகையை சுருக்கி தொழணும். அதாவது நம்ம எவ்வளோ தூரம் நம்ம பயணம் செஞ்சுருந்தா நம்மளுக்கு அந்த கஸ்ருடைய தொழுகை என்பது கடமையாகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது குறிப்பாக நாற்பது கிலோமீட்டர், நாற்பதுக்கு நாற்பது கிலோமீட்டர் அல்லது எண்பது கிலோமீட்டர் தள்ளி நம்ம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கசர் தொழுகை என்பது கடமையாக இருக்குது. அதற்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கசர் தொழுகை தொழுகணும்னு அவசியம் இல்லை. நாம் தொழுகக்கூடிய தொழுகைகளே முழுமையாக நான்கு ரக்காத்துகளாக தொழுதுக்கலாம். அல்லது நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தாண்டி அல்லது எண்பது கிலோமீட்டர் தாண்டி நம்ம தொலைவில் போயிட்டோம் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த கசர் தொழுகை என்பது கடமையாக இருக்குது. சரிங்களா? இப்போ அடுத்ததாக பயணிகள் தொழுகைகளை முழுமையாக எந்தெந்த நேரத்தில் தொழுகணும். இப்போ பயணியாக இருந்தாலும் சரி, அவங்க எந்தெந்த நேரத்தில் தன்னுடைய தொழுகைகளை முழுமையாக தொழுகணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போயிருக்கோம், அந்த இடத்துல ஒரு பள்ளியில் நம்ம தொழுக போயிருக்கோம். அப்போ அந்த ஊரில் உள்ளவங்க என்ன செய்வாங்க, தாங்கள் எப்பயுமே தொழக்கூடிய அந்த நான்கு ரக்காத்துகளை தொழுவாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு பின்னாடி ஜமாத்தோடு நம்ம நின்றுட்டோம் அப்படின்னா நம்மளும் என்ன செய்யணும், அவங்கள பின்பற்றி நான்கு ரக்காத்துகள் தான் தொழுவணும். இந்த இடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழுகைகளை சுருக்கி தொழக்கூடாது. ஏன்னா ஜமாத்தோடு நம்ம நின்றுட்டோம் அப்படின்னா அவங்க அந்த இமாம் எதை செய்கிறாங்களோ அதையே நம்ம பின்பற்றி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். சரிங்களா?
அடுத்து நம்ம பயணத்தில் இருக்கிறப்ப நம்ம எப்போ நம்முடைய தொழுகையை முழுமையாக தொழுகணும் அப்படின்னா, இப்போ நம்ம பயணத்தில் போயிட்டு இருக்கிறப்ப தன்னுடைய ஊரில் நமக்கு தவற விட்டு அந்த தொழுகை நம்மளுக்கு நினைவு வருது. இப்போ நம்ம லுஹர் தொழுகலை அசர் நேரத்தில் நம்ம பயணத்தில் இருக்கோம் அப்படின்னா, நம்ம லுஹர் தொழுகை தொழுகாதது நம்மளுக்கு நினைவுக்கு வருது அப்படின்னா, நம்ம அந்த நேர தொழுகையை என்ன செய்யணும் அப்படின்னா முழுமையாக தொழக்கூடியவங்களாக இருக்கணும். சரிங்களா? இப்போ இந்த இரண்டு இடங்களில் மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம பயணிகளாக இருந்தாலும் நம்ம தொழக்கூடிய தொழுகைகளை முழுமையாக தொழுகணும். அது எந்தெந்த ரெண்டு இடம்? இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போயிருக்கோம், அந்த இடத்துல நம்ம ஜமாத்தோடு நின்று தொழுகிறோம் அப்படின்னா அவங்க அந்த இமாம் என்ன தொழுகை வைக்கிறாங்களோ அதை பின்பற்றி நம்ம தொழக்கூடியவங்களாக இருக்கணும். இரண்டாவதாக நம்ம பயணத்தில் நம்ம பயணத்தில் நம்ம இருக்கிறப்ப நம்ம ஊரில் நம்ம தவற விட்ட தொழுகை நம்மளுக்கு நினைவுக்கு வந்துச்சு அப்படின்னா அதனை நம்ம முழுமையான முறையில் தொழக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்ததாக நம்ம ரெண்டு தொழுகைகளை சேர்த்து தொழுவலாமா? அதாவது நம்ம பயணத்தில் இருக்கிறப்ப லுஹர் மற்றும் அசர், மஹ்ரிப் மற்றும் இஷான்னு சேர்த்து தொழுவலாமா அப்படின்னா தொழுகலாம். அது எப்போ தொழுகலாம் அப்படின்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு நிர்பந்தமான சிக்கலான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இரண்டு தொழுகைகளும் நம்ம சேர்த்து தொழுவலாம். அதாவது லுஹரை அசரோட சேர்த்து தொழுதுக்கலாம், மஹ்ரிப்பை இஷாவோட சேர்த்து தொழுதுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த கஸ்ருடைய எல்லா சட்டங்களும் நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பயணத்தில் இனிமேல் போனோம் அப்படின்னா நான்கு ரக்காத் தொழுகைகளை இரண்டு ரக்காத்தாக நம்ம சுருக்கி தொழுவணும். எந்தெந்த தொழுகைகளை வந்து நம்ம சுருக்கி தொழக்கூடாது அப்படின்னா மஹ்ரிப்புடைய தொழுகையும் சுபுஹுடைய தொழுகையும் வந்துட்டு நம்ம அப்படியே தொழுவணும், அதனை நம்ம சுருக்கி தொழக்கூடாது. இன்னும் லுஹர், அசர், இஷா இது மூணு நேரத்தினுடைய தொழுகைகளை தான் நம்ம சுருக்கி தொழக்கூடியவங்களாக இருக்கணும். எத்தனை கிலோமீட்டர் தாண்டி போனால் நம்மளுக்கு பயணத்துடனுடைய தொழுகை நம்மளுக்கு கடமையாகுது அப்படின்னா நாற்பத்தி எட்டு கிலோமீட்டருக்கு மேலே அல்லது எண்பது கிலோமீட்டருக்கு மேலே நம்ம தாண்டி போயிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பயணத் தொழுகை என்பது கடமையாக இருக்குது. ஆனால் இதன்படி நம்ம கஸ்ருடைய தொழுகைகளை தொழக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்முடைய வீடியோவுக்கு லைக் போட்டுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.